அன்பான உள்ளங்களுக்கு அழகான வணக்கங்கள். தீபாவளி சீரீஸில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப பாரம்பரியமான ஒரு பலகாரம் அப்படின்னே சொல்லலாம். அதிரசம். கேட்கும் போதே அப்படி நாக்கெல்லாம் தித்திப்பாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும் இந்த அதிரசம்ங்கிற பேரை கேட்கும்போதே. இப்போல்லாம் நிறைய ஸ்வீட் வந்து நம்ம வீடுகளை ஆக்கிரமிக்கலாம். ஆனால் அப்போல்லாம் பார்த்திங்கன்னா தீபாவளினாலே நம்ம அம்மா பாட்டியெல்லாம் எண்ணெய் சட்டி வச்சு செய்யக்கூடிய பலகாரங்களில் ஃபஸ்ட்டு லிஸ்ட்டில் இதுதான் இருக்கும். ஸ்வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று முறுக்கு, ஸ்வீட்டில் பார்த்தீங்கன்னா அதிரசம். நம்ம பாரம்பரியமான ஸ்வீட் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி நிறைய பேர் செய்ய மறந்து போன ஒரு ரெசிபியும் கூட ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. மாவு பச்சரிசியை நல்லா 2 மணி நேரம் ஊற வச்சிடணும். ஊற வச்சதுக்கப்புறம் நிழலில் ஒரு அரை மணி நேரம் உணர்த்தினா போதும். அப்படியே மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடணும். ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா பாகுபதம். பாகுபதம் தான் எடுக்க மறந்துட்டேன் வீடியோவில். நம்ம தண்ணியில் அந்த பாகு ஊற்றி பார்த்தோம்னா நம்ம கையில் எடுத்துன்னு அப்படியே ஒரு உருண்டையாக உருட்டினோம்னா உருட்டை வரணும் மிட்டாய் மாதிரி. அந்த பக்குவம் வந்ததுமே டக்குன்னு மாவில் கொட்டி கிளறிட்டு அப்புறமா மேலால் கொஞ்சம் நெய் ஊற்றி எடுத்து வச்சு 2 நாள் கழித்து அதிரசம் சுடணும்.